காலை வணக்கம். இங்கே இன்னைக்கு காலையில் பெசன்ட் நகர் பீச்சில் மெரிடியன் மருத்துவமனை சார்பாக ஒரு முக்கியமான ஒரு நிகழ்ச்சி ஒன்று நடக்குது. ஹார்ட் அட்டாக்கில் ரோட்டில், காரில், ரயில்வே ஸ்டேஷனில், பஸ் ஸ்டாண்டில் விழுகிறவங்கள நம்ம நிறைய பார்த்துருக்குறோம். இந்தியாவிலேயே நம்ம மருத்துவமனையில் பார்த்தீங்கன்னா அதிகமாக வரக்கூடிய மக்கள் எப்படி வராங்கன்னா ஹார்ட் அட்டாக் கூட தான் வராங்க. அப்போ அந்த கோல்டன் ஹவர்ஸ் உயிரை காப்பாற்றுறதுக்கு ரோட்டில் உள்ளவங்க பொதுவாக நம்ம பார்க்குறதுக்கு குறிப்பாக என்னென்னா செல்ஃபி எடுக்கிறது, சுற்றி நின்று கூட்டம் போடுறது, இதான் அதிகமாக இருக்குது. ஏன்னா விழிப்புணர்ச்சி இல்லை. ஒருத்தர் மயக்கம் போட்டு ரோட்டில் விழுந்துட்டாங்க, நெஞ்சு வலியால் துடிக்கிறாங்கன்னா அவங்களுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறத ஒரு சிகிச்சை சிபிஆர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதான் நம்ம சொல்லிக்கோம், இருதயம் துடிக்கட்டும், இருதயத்தை துடிக்க வைப்போம் அப்படின்னு let us beat the heart அப்படின்னு ஒரு ப்ரோக்ராம் இன்னைக்கு பண்ணுறோம். அது சம்மந்தமாக மக்கள் மத்தியில் விழிப்புணர்வு ஏற்படுத்துறதுக்காக இங்கே வந்து ஒரு மூணு டெமோ கொண்டு வந்துட்டு, ஒரு மாதிரிகளை கொண்டு வந்துட்டு மக்கள் மத்தியில் அவங்களே வந்து செஞ்சு பார்க்கறதுக்காக நம்ம அதற்கான ஏற்பாடு பண்ணுறோம். எங்களுடைய இன்டர்வென்ஷனல் கார்டியாலஜிஸ்ட் டாக்டர் அஸ்வானி லதா அதை பற்றி ஒரு இரண்டு வார்த்தைகள் சொல்லுவாங்க.
சிபிஆர் வர ரிலேட்டட் திங்ஸ் வந்து யூஸ்வலி ஜென்ரல் பப்ளிக்ல தெரியாது, because CPR and what is CPR people are not aware of, how to react in a situation when a patient, when they see someone become unconscious. So in the general public awareness தான் we are doing this program, because everyone should be aware of like what is what. ஒரு அன்கான்ஷியஸ் ஆன பேஷண்ட் பார்த்த உடனே how to react it, what is the importance, அது தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் நாங்கள் இந்த ப்ரோக்ராம் பண்ணுறோம். Because cardiologist, மற்ற ஸ்பெஷாலிட்டி டாக்டர் எல்லாம் அப்புறமா தான் ஹேண்ட் ஓவர் பண்ணுவாங்க. பட் பேஷண்ட் பார்த்த உடனே ரோட்டில் இம்மீடியட்லி என்ன பண்ணுறது, in any situation, in working space, வீட்டில் எங்கே இருந்தாலும் ஒரு அன்கான்ஷியஸ் பேஷண்ட்டுக்கு ஒரு பேசிக் சப்போர்ட் எப்படி கொடுக்கணும், எது வித்தவுட் ஏ மெடிக்கல் நாலேஜ் பண்ணிக்கலாம், ஈஸிலி ஆக்சசபிள், அது ஒரு அவேர்னஸ் தெரிஞ்சுக்க சொல்லிக்கிறதுக்கு தான் we are doing this program.
Doctor Janani, emergency department head, அவங்க சொல்லுவாங்க இதை பற்றி.
So good morning, everyone.
உள்ள
So good morning, everyone. The CPR awareness program we are conducting because the early CPR nala the chances of survival is very high. That is the reason we want everyone, each and everyone, to concentrate on this learning process. இந்த சிபிஆர் பண்ணுறதன் மூலமாக, சிபிஆர் உயிர்காக்கும் சிகிச்சை முறை, இந்த சிபிஆர் பண்ணுறது மூலமாக நம்ம கூட பிறந்தவங்களோ இல்லை நம்மளோட பெற்றோர் யாராவது ஒருத்தர் இந்த மாதிரி சுயநினைவு இல்லாமல் போகும்போது நம்ம இந்த சிபிஆர் பண்ணுறதுனால அவங்களோட உயிரை காக்கிறதுக்கான opportunity we will get, and it is we should be responsible for that. And இது CPR is not just a medical procedure. இது வந்து it links us all. So as being a medical professional, we all empowered to teach this to everyone, and we act as a link to do this, and one compression at a time can save a life. And that is the reason Meridian Hospital has taken this opportunity to teach everyone in learning this process of CPR. Thank you.
Doctor Sanjeev.